கொடுக்க போவார், அப்புறம் வந்து போய் விசாரணைக்கு போவார். வெளியே போயிருந்தாங்கன்னா திரும்ப போய் பார்க்க போவாங்க. என்ன காரணத்துக்காக போவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கார்ட் பண்ணணும். வாக்காளர் பட்டியலில் இருக்காங்கல்ல, அவங்க பேர்லாம் இப்போ வந்து இருந்துச்சுன்னா அவங்கள அவங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருப்பாங்க. அவங்க பேர் வந்து ஏற்கனவே இருந்திருக்கும், முப்பையும் இருக்கும். அப்போ அந்த எல்லா நூறு சதவீதம் வாக்காளர்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபார்ம் வந்து ஒரு வாக்காளருக்கு ரெண்டு ஃபார்ம் வீதம் கொடுப்போம். அப்போ தேர்தல் நடத்தும் அதிகாரி வந்து இப்போ இந்த மாதிரி ஃபார்ம்ஸை கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபர்தராக இது பண்ணுவோம். வரைவு வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறதோட வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியோட வேலை. மேல்முறையீடு வந்து தலைமை தேர்தல் அதிகாரி தலைமை தேர்தல் அதிகாரி வந்து டி சிஇஓவுக்கு வந்து அவங்க அப்ளை பண்ணி ரெண்டாவது மேல்முறையீடு செய்யலாம். அப்புறம் அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வாக்காளராக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனித்துவமான கணக்கெடுப்பு படிவம் கொடுத்துவாங்க. அதான் அந்த இஏ ஃபார்ம், எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வந்து ஒவ்வொரு வாக்காளருக்குமே ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த கணக்கெடுப்பு படிவங்கள் தற்போதைய வாக்காளருக்கு அந்த பிஎல்ஓஸ் வந்து அந்த இதை வந்து எந்த இதில் இருக்குன்னு சர்ச் பண்ணி அந்த இதில் வந்து அவங்கள எந்த தொகுதியில் எந்த இதில் வந்து அவரோட பேர் இருக்குது, எந்த சீரியல் நம்பரில் பேர் இருக்குங்கிறதுல அவங்க சொ- சொல்லணும். அதில் ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நம்மள்ட்ட கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம் வந்து அவங்க வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்ம கொடுக்கணும், பிஎல்ஓஸ் கொடுக்கணும். அப்புறம் வந்து ஒவ்வொரு வாக்காளரும் கணக்கெடுப்பு படிவங்களை வழங்கணும். அவங்க பேரை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் எந்த இடத்துல அந்த பேர் இருக்கோ அதை வந்து சரிபார்க்கணும். ஏற்கனவே எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து அதில் வந்து அந்த இது- அந்த வாக்காளர் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதை பற்றி டீட்டெயிலாக அப்போ புதுசாக பதினெட்டு வயசு நிரம்பியிருக்காங்கல்ல அந்த வீட்டில், அவங்களுக்கு வந்து சேர்க்கறதுக்கு படிவம் ஆறு கொடுப்பாங்க. அதில் நோட் பண்ணி அவங்களோட ஒரிஜினல் பேர் அந்த இதெல்லாம் நோட் பண்ணி அவங்களோட பதினொன்று டாக்குமெண்ட் ரெண்டாவது எப்போ வந்து டெத்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் காமிச்சு அந்த இதில் வந்து படிவம் ஏழில் சொல்லணும். படிவம் எட்டு வந்து முகவரி மாற்றம், இடம் மாற்றம், வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க, வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, அதெல்லாம் சேர்த்து கொடுப்பாங்க.
அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பார்ட்டுக்கு ஒரு பிஎல்ஓ இருக்காங்க. உங்கள் ஏரியாவுக்கு எந்த பிஎல்ஓ அப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஏரியா வரும்போது நீங்கள் வந்து ரொம்ப சிரத்தையோடு ஹெல்ப் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துழைப்பு பண்ணால் தான் இந்த வாக்காளர் பட்டியல் வந்து சிறப்பாக அமையும். ஏன்னா நம்ம வந்து ஊரில் யார் யார் இல்லை, யார் யாராவது கருத்து இருக்காங்க, அந்த தகவலை வந்து நீங்கள் வந்து பிஎல்ஓ சொன்னீங்கன்னா நம்ம அதெல்லாம் சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் வந்து சார் சொன்ன மாதிரி ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை நம்ம வந்து ரெண்டு மூணு தடவை வருவாங்க பிஎல்ஓ. வரும்போது நீங்கள் பார்த்து இது மாதிரி அந்த ஃபார்ம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணணும், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும், அதெல்லாம் வந்து இப்போ போட்டு காமிச்சிடும், செயலுக்கு காமிக்கிறோம். சார் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நான் வந்து ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நீங்கள் சிறப்பாக வந்து இந்த வாக்காளர் பட்டியலை நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சரி பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த தேர்தலை வந்து நம்ம நல்ல சிறப்பாக நடத்தி முடிக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த காமிக்கணும்.
ஜனநாயக பங்களிப்பை வலுவாக்கவும் உதவியாக இருந்தது. அடுத்த காணொளியில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள பிற முன்னெடுப்புகளை பற்றி காண்போம். இது போன்ற இந்திய தேர்தல் ஆணையம் தொடர்பான மேலும் புதிய தகவல்களுக்கு எங்களது அனைத்து சமூக
பேக். இப்போ ஆஹ், வருஷம் வருஷம் நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கேம்ப் போட்டு உங்களுக்கு நாங்க பண்ணுவோம். இப்போ அப்படி இப்படி வருஷம் வருஷம் நடந்தது. பட் இப்போ வந்து நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாதிரி வாக்காளர் கணக்கெடுப்பு வீடு வீடா போய் நடத்த சொல்லியிருக்கோம். இது ஒ- அப்படி வீடு வீடா போய் நடத்தும் போது எங்களுடைய சார்பில், எங்களோட சார்பில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தான் இந்த கூட்டம் நடத்தப்படுது. கூட்டம் கிடையாது. இப்ப தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட இல்ல, இல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய முகவர்களை ஆஹ், நாம வச்சிருக்கிற வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கான ஒரு சந்திப்புக்காக முதல் முறை நிகழ்த்தப்படுற கூட்டம் இது. இதுல வந்து இனிமேல் தான் நாங்க வாக்கு சாவடிகளை அலுவலர்களுக்கு அந்த படிவம் உட்பட கொடுத்து ட்ரைனிங் எடுப்போம். அதுல அவங்க வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐ ரெண்டா பத்து ஃபார்ம் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்கும்போது நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேர் பால்வாடி மற்றும் அங்கன்வாடி மற்றும் நூன்மீல் ஆர்கனைசர் புதிய ஆட்களை வந்து பழைய ரிட்டையர்மெண்ட் ஆன ஆட்கள் எல்லாம் எடுத்துட்டு புதிதான ஆட்களை நாங்கள் நியமனம் செஞ்சிருக்கோம். அதனால அவங்க அவங்களுக்கு சிரமப்படாம இந்த பணி நடப்பதற்கு முன்னூறு சதவீதம் நேர்மையான முறையில நடக்கிறதுக்கும் நீங்க அனைத்து பேரும் ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுக்கிறதுக்காக தான் மெயினா இந்த கூட்டம் வந்து நாங்க போட்டோம். அதனால இதுல ஏதாவது தவறுகள் இருந்தா, ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகரத்துல ஒருத்தர் பணிபுரியுறது ஆயிரத்தி இருநூறு வாக்குக்கு மேல இருக்கிற ஆயிரம் வாக்குக்கு மேல பணிபுரிய கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அவங்க எங்ககிட்ட கேட்டுக்கிட்டதுனால, மேடம் நாங்க வந்து புதுசா இருக்கோம், எங்களுக்கு பழைய ஆளுங்க கொஞ்சம் இருந்தா ஹெல்ப்பா இருக்கும்னு கேட்டுக்கிட்டதுனால, ஏற்கனவே ரிட்டையர்டா எங்க பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுடைய முழு விருப்பம் இருந்தா நீங்க கூட போங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம். நீங்க இந்த மாசம் நீங்க செய்வதற்கான பணியை அவங்க கிட்ட பேசி அல்லது உங்களுக்கு அதை வந்து ஏற்பாடு பண்ணி சம்பளத்தோட நாங்க கொடுத்துருவோம். அதுல வந்து நீங்க கவலைப்பட வேணாம். அதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா புதுசா ஒருத்தவங்க வரும்போது பழைய ஆள் நீங்க கூட இருந்தா நல்லா இருக்கும், எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணு ரெண்டு பேர் தான் அப்படி, ஒரு அஞ்சு பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க குழந்தை பிறந்திருக்குங்கிறதுக்காக ஒரு அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேர் யாருங்கிறத நான் கூட அப்புறமா குரூப்ல ஷேர் பண்ணி விட்டுறேன். அவங்களுக்கு மட்டும்தான் நாங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம், எல்லாரையும் நாங்க சொல்லலை. நீங்க அதுல ஒருத்தர் வருவீங்கன்னு நினைக்கிறேன், நான் சொல்லிடுறேன்.
நீங்க ஆலங்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பூத்துல அதிகப்படுத்துறீங்களோ உத்தேசமாக தெரியுமா?
இல்ல சார், இருபத்தாறு பூத்து அதிகப்படுத்திருக்கோம். ஆனா அது வந்து இந்த தேர்தல் பணி நடக்கிறதுனால ப்ரொபோசல்ல தான் இருக்கு. அதை இன்னும் நாங்கள் செயல்படுத்தலை. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் செயல்படுத்த முடியும். ஏன்னா செயல்படுத்தும் போது யாருன்னு குழப்பம் வர ஆரம்பிச்சிடும். அதனால இப்போ அது என்னங்க
எஸ்ஐஆர் திட்டம்னா என்ன? எஸ்ஐஆர் அப்படின்னா
எஸ்ஐஆர் அப்படின்னா தீவிர சுருக்க திரு தீவிர வாக்குப்பதிவு திருத்தம், அவ்வளவுதான்.
சரி, தீவிர வாக்குப்பதிவு திருத்தம் செய்றீங்கல்ல, இரட்டை வாக்குரிமை இந்த ஆலங்குடி தொகுதியில் உங்ககிட்ட இருக்கா இல்லையா?
ஆலம் ஆலங்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரட்டை வாக்குப்பதிவு கிடையாது சார்.
இருக்கு. ஒரே ஒரே ஆளு இரண்டு பேரும் வாக்குரிமை வச்சிருக்கிறாங்க. அதை நீக்கிறதுக்காக
கொடுத்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க வந்து அதை அதெல்லாம் சரி பண்றதுக்காக தான் அந்த திருத்தம்.
ஆ அதுக்கு தான் இந்த திட்டம் போடுறீங்க.
அதுக்காக தான் உங்களோட உதவியை கேட்கிறோம்.
எங்கிட்ட என்ன உதவிங்கிறதால முதல்ல கேட்டேன். எங்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறீங்க?
எந்த உதவினா இருக்கையில் வந்து அமரவும். ஓகேம்மா. இப்ப நீங்க உட்காந்துக்கிறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி முன்னாடி கூட வந்துக்கோங்க, மற்றவங்க பிஎல்ஓஸ். இப்ப இங்க ஓடும், உங்களுக்கு தெரியுதா? தெரியும், நான் பார்த்தேன், தெரிஞ்சிச்சு. காலையில ஒரு அஞ்சு பேரை வச்சு செக் பண்ணேன், தெரிஞ்சிச்சு. நான் பேசுறது தெளிவா கேக்குதாமா?